Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிட்ட டாபிக் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். அதாவது விக்கல், விக்கல் நல்லதா கெடுதா அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக இந்த வயசில் ஒரு வாட்டியாவது விக்கல் வந்துட்டு போயிருக்கும், அது மறந்து இருப்பாங்க. ஆனால் அந்த விக்கல் எதனால் வருது, அது என்ன ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த நான் பதிவு கொண்டு வரேன். விக்கல் எப்படின்னா, டயஃப்ரம்னு ஒன்று மெல்லிய ஜவ்வுன்னு இருக்கும். செஸ்ட்டுக்கும் ஸ்டமக்கும் நடுவில் ஒரு ஜவ்வு மாதிரி ஒரு சின்ன தசை இருக்கும். அது வந்து டயஃப்ரம்னு சொல்லுவோம். அந்த டய வந்து divides between the chest and the stomach. அந்த டயஃப்ரம், அந்த உதறு விதானம் இன்வால்ட்ரி மூமெண்ட்ஸ், தன்னை அறியாமல் கிடுகிடுன்னு துடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி துடிக்கும் போது நம்மளுக்கு விக்கல் ஏற்பட்டுரும். It is involuntary, it is not under control. நம்ம எதோ பண்ணிட்டு இருந்தாலும் பண்ணாமல் இருந்தாலும் சரி, it is start twitching. So இதுதான் விக்கலுக்கு முக்கிய காரணமே. It is involuntary contraction of the diaphragm. Okay, அது எதனால் வருது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காரணம் இருக்குது. முக்கியமாக மைண்டு தான். மென்டல் ஆன்சைட்டி, டென்ஷன், இல்லை டிப்ரெஷன் ஏதாவது இருந்ததுன்னா முன்னாடி விக்கல் வரும். கொஞ்ச நேரம் அதே சரியாயிடும். ஸோ அது பேர் மூணு கவலைப்படல. வேறு என்ன காரணம் பண்ணால், சில பேர் வேகமாக சாப்பிடுவாங்க. ஏதோ ட்ரெயினுக்கு போகிறோமோ ஃப்ளைட்டுக்கு போகிறோமோ கிடு கிடு கிட்டு சாப்பிட்ருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. சில பேர் ஹெவியாக சாப்பிட்ருவாங்க. நாலு இட்லிங்கிறது அஞ்சு இட்லி ஆறு இட்லி சாப்பிடுவாங்க. ஸோ ஹெவியாக சாப்பிட்றதோ வேகமாக சாப்பிட்றதோ, வேகமாக தண்ணி சில பேர் குடிச்சிருவாங்க, கிடு கிடுன்னு தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. இதனாலேயே விக்கல் வர ஆரம்பிக்கும். அதிகமாக மது அருந்தல் கூட இந்த விக்கல் வரலாம். சில நேரத்துக்கு அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ், சுகர் கண்ட்ரோலே கிடையாது. இது kidney failure, liver failure, heart failure எல்லாத்துலேயும் வந்து வரலாம். இதோட முக்கியமான காரணம் வந்து எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ். இந்த சோடியம் பொட்டாசியம் அதை இம்பேலன்ஸ் ஆகும் கூட விக்கல் வரும். அப்புறம் வந்து இதெல்லாம் இதோட முக்கியமான காரணம் முதியோர்களுக்கு சம்டைம் ரேராக நான் பார்க்குறது வந்து பிரெயின் டியூமர். பிரெயின் டியூமரோ இல்லை பிரெயினில் ஏதோ அடிபட்டு கீழே விழுந்துருவாங்க, அன்கான்ஷியஸ் ஸ்டேஜ் போயிடுவாங்க. அப்புறம் வந்து விக்கல் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் ரொம்ப சீரியஸ் ப்ராப்ளம். ஸோ விக்கல் சில பேர்த்துக்கு வந்துட்டு உடனே போயிடும், சில பேர் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். இந்த விக்கல்னால் என்ன ப்ராப்ளம்னா, அவர் மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிரும். ரொட்டீனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு விக்கல் வரும்போது அவங்க மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிரும். சில நேரத்தில் நாசியா வரும், சில நேரத்தில் வாமிட்டிங் வரும், ரொம்ப டயர்டாக போயிடும், ஒரு பயம் வந்துடும். தொடர்ந்து விக்கல் வந்து பயந்துக்குவாங்க. ஸோ இந்த காரணத்தை பார்த்துட்டுனா ஒரு ஒரு சில மணி நேரம், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே விக்கல் நின்றுட்டா பயப்பட வேண்டியதில்லை. இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே இருந்துன்னா கண்டிப்பாக உடனே டாக்டர் போய் பார்த்து பிரெயின் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், பிளட் டெஸ்ட் பார்க்கணும், சோடியம் பொட்டாசியம் நார்மலாக இருக்கா, சுகர் நல்லா இருக்கா, கிட்னி நல்லா இருக்கா, இல்லை பிரெயினில் எதுவும் கட்டியிருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். பொதுவாக வந்து விக்கலை போய் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு இன்வால்வ்டு கன்ட்ராக்ஷன் தான். சில பேர் சொல்லுவாங்க, அதிர்ச்சியான செய்தியை சொன்னால் டக்குன்னு விக்கல் நின்று போயிடும் அப்படிம்பாங்க. அது ஓரளவு கரெக்டு தான். இந்த வேகஸ் நர்வும் பிரெனிக் ரெண்டு நர்வு தான் பிரெயின்லேருந்து வந்து இந்த டயஃப்ரத்தை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த நர்வ்ஸ் ஹைலி சென்சிட்டிவ். ஏதாவது ஒரு நியூஸ் கொடுத்தீங்கன்னா நல்ல நியூஸு கெட்ட நியூஸு கூட அந்த கன்ட்ராக்ஷன் நின்று போயிடும். அதனால் சில நேரத்தில் பார்த்தோம்னா ஏதோ ஒரு ஒரு மைண்டு டைவெர்ட் பண்ணாவே விக்கல் நின்று போயிடும். பட் இது பண்ணியும் விக்கல் நிற்கலைன்னா சில அதுக்கு மாத்திரை இருக்குது, டைக்ளோஃபேன், குளோர்பரோசின் மாத்திரைலாம் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி இயர்ஸ் விக்கல் இல்லாமல் இருந்துன்னா உடனே டாக்டர் பார்த்து வேறு ஏதாவது மேஜர் ப்ராப்ளம் இருக்குமான்னு பார்த்துக்கணும். ஸோ விக்கல் வந்துட்டு போயிடுச்சுன்னா பயப்பட வேண்டாம். பட் தொடர்ந்து விக்கல் இருந்தால் ஏதோ ஒரு மேஜர் டிசீஸ் அறிகுறின்னு சொல்லி உடனே டாக்டர் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.